மாவட்டம் அரூர் வட்டம் தீர்த்தமலை அடுத்த மொண்டுக்குழி இந்திர தீர்த்தத்தில் அமாவாசை பௌர்ணமி அன்று அந்நாளில் அன்னதானம் நடைபெறுகிறது. இதில் அன்னதானத்தில் கலந்து கொள்ளும் அன்பர்களும் பக்தர்களுக்கு சாலை மார்க்கமாக செல்லக்கூடிய அனைவருக்கும் உணவு அளிப்பதாக பிரார்த்தனையின் பேரில் மக்கள் அனைவருமே வந்து உணவு சாப்பிட்டு போக சொல்லி இங்கே அழைப்புதல் உண்டு. இங்கே வர பக்தர்கள் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கண்டிப்பாக வந்து அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. பன்னிரு திருமுறை போற்றியே புகழ்ந்திடும் ஓங்கார உருவே அருணாச்சலா. என்னிரு விழியால் உன் பேரழகை பார்த்திட வேண்டும் அருணாச்சலா. உன் புகழ் பாடும் பதிகங்கள் படித்தேன் இன்னல்கள் தீர்ப்பாய் அருணாச்சலா. என்னடியார்களின் உள்ளத்தை கவர்ந்த கள்வனுமானாய் அருணாச்சலா. ஆல கால விஷத்தை உண்டு தேவரை காத்தாய் அருணாச்சலா. திரு ஆலவாயனே திருவருள் புரிந்து எமக்கருள் புரிவாய் அருணாச்சலா. தக்கனின் செருக்கை.
ஐயா குருநாதா, அன்னதானம் பண்ணுறது என்ன நன்மை?
நன்மை வந்து நல்லா இது அன்னதானம் பண்ணாக்கா எல்லா பாவனையும் இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஆசீர்வாதம் கடவுளோட அமைப்புக்கு நல்லா வர்றதுக்கு முன்ன பின்ன நம்மளுக்கு தெரிஞ்ச பாவம் புண்ணியம் எல்லாம் நீங்கி நல்லா ஆசீர்வாதம் வாங்கிறது தான் இந்த அன்னதானம். இதனால சிறப்பாக இருந்து அன்னதானம் மேலும் மேலும் வளர வேண்டும். கோயிலு குளம் இதெல்லாம் வளர வேண்டும். என்னோட மனசார ஆசீர்வாதம்.
ஐயா, இப்போ இங்கே இப்போ நீங்கள் இப்போ இங்கே வந்திருக்கீங்களே இந்திர தீர்த்தம், இங்கே அன்னதானம் நடந்துட்டு இருக்குது. இந்த கோயிலுக்கு ஏற்கனவே நீங்கள் வந்திருக்கீங்களா?
நிறைய டைம் வந்திருக்கேன்.
சரி, இங்கே என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குது? என்ன இங்கே நல்லது நடந்த மாதிரி எதனா தெரியுதுங்களா கோவிலில்?
கோயிலுக்கு வந்து போயிட்டா நம்ம பண்ண, நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் பண்ணுற தவறுகள் இங்கே வந்து நிவர்த்தி ஆகிடுங்க. தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்து போனால் அவ்வளோ நல்லது. மொண்டு குழி பிரம்மனுக்கு பிரம்மகோத்தி தீர்த்த கோயில் இது. அதனால் இங்கே வந்து போனால் மக்களுக்கு நன்மை நடக்கும். நிறைய பேர் நன்மை நடந்திருக்கு, வந்து போயிட்டு தான் இருக்காங்க. எல்லோரும் இதை வந்து பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம.
யாம் செய்த பிழையை பொறுத்தருள் புரிவாய் அருணாச்சலா. சரணமும் திருவடி என ஓடி வந்தோம் அபயமளிப்பாய் அருணாச்சலா.
வணக்கம் மக்களை, இப்போ நம்ம பார்க்குறது வந்து தீர்த்தமலை. தீர்த்தமலையிலேருந்து இந்திர தீர்த்தம் என்று அழைக்கப்படும் மொண்டுக்குழி கிராமத்தில் இப்போ நம்ம இருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ரிவர் எங்கே என்னன்னா தென்பெண்ணையாறு, அதாவது சுவாமியினுடைய ஈசானிய மூலையில் அமைஞ்சிருக்கும் இந்த தண்ணீர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் ஆனக்கல் மடுவு என்று அழைக்கப்படக்கூடிய இடம். ஆனக்கல் மடுவில் இங்கே வந்து குளிச்சுட்டு போனால் என்ன நன்மை என்ன தீமை என்பதை பற்றி சில ஒரு வார்த்தை ஐயா பேராசிரியர் MR Murugan அவர்கள் பேசுவார். இதோ கேளுங்கள். ஐயா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து ஆனக்கல் மடு. இப்போ நாங்கள் வந்திருக்கோம்.
ஆமாம்.
இப்போ இங்கே வந்து இந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு இந்திர தீர்த்தத்தில் வந்து குளிச்சுட்டு தீபம் போடணும்னு சொல்லி சிலர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது உண்மையா?
அது உண்மையாக இருந்தால் உண்மைதான். இருந்தாலும் ஒவ்வொரு தைப்பூசத்திலும் வருட வருடம் தீர்த்தகிரீஸ்வரம் திரு வடிவாம்பி அம்மனும் இங்கே சாமி எடுத்துகிட்டு வந்து இங்கே பந்தலிட்டு அவரை தைப்பூசம் அன்று அமர வைத்து அவர் வந்து இங்கே குளிப்பார். அம்மாளும் சிவபெருமான் வடிவாம்பியும் சிவபெருமானும் குளிக்கின்ற போது இங்கே இருக்கிற இந்த தரப்பில் உள்ள மக்கள் தீர்த்தமலை, ஆண்டியூர், அம்மாப்பேட்டை, கட்டமுடுவு, தரகம்பட்டி, கரிங்கல்பட்டி, ஆலம்பட்டி என்ற இந்த பஞ்சாயத்தில் வேடக்கட்டம் பஞ்சாயத்து அனைத்து கிராமத்து மக்கள்லாம் வந்து சிவபெருமானும் ஸ்ரீ வடிவாம்பியும் குளிக்கின்ற பொழுது இங்கே அனைவரும் குளிப்பார்கள். அது குளித்தால் அவங்களுடைய கர்ம வினைகள் நீங்கும், அவங்களுடைய கஷ்டங்கள் தொலையும் என்பது ஐதீகம். அதனால் இந்த ஆனைக்கல் மடுவாக தான் இறைவனும் இறைவையும் வந்து வருட வருடம் தைப்பூசம் அன்று வந்து இறைவன் வந்து அமர்ந்து அனைவரும் குளித்து சென்றக்கூடிய ஒரு தீர்த்தமான இடம்தான் இந்த ஆனைக்கல் என்ற மடு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் தான். இப்போ இது வந்து ஒரு மடுவு மாதிரி இருக்குது. இங்கே வந்து தண்ணி எப்போதுமே வரும். தென்பெண்ணையாறு, பாம்பார் டேமு, வாணியார் டேமு, சென்னம்மா கோயில் வழியாக வந்து இந்த இடத்துக்கு சுவாமி இதை தீர்த்தம் வந்துட்டு இருக்குது. இந்த தீர்த்தத்தில் வந்து குளிக்கும்போது நம்மளுடைய மூதாதைகளுடைய சாப நிவர்த்தி, முன்னோர்களுடைய சாபங்கள் நீங்கும் என்பது ஐதீகம்.
கண்டிப்பாக தீர்த்தமலை அருகாமையில் உள்ள இந்த தென்பெண்ணை ஆற்றுல வந்து சுவாமி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலையே பார்த்தீங்கன்னா படுத்துட்டு இருக்கிற மாதிரி தெரியும் பாருங்க உங்களுக்கு. மூஞ்சி, தலை, நெத்தி, வாய் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குற ஷேப்பில் இது போல் இங்கே காட்சி அளிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் வந்து நம்ம தரிசனம் பார்க்கணுன்னா நம்மளுடைய முன்னோர்கள் செய்த புண்ணியம் வேணும். அதை விட முக்கியமானது இந்த ஆற்றுல குளிச்சுட்டு அங்கே போய் சுவாமிக்கு தீபம் விட்டு வழிபாடு செய்தாக்கா நல்ல அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம், திருமண தடைகள், நாகதோஷம், செவ்வாதோஷம், காலச்சக்கரம் தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலமாக இந்திரனுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீக்கிய இடங்கிறதுனால கண்டிப்பாக இந்த இடத்த நம்ம வந்து ஒரு வாட்டியாவது குளிக்கணும். அது குளித்தோம்னா அது குளித்துட்டு நீங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள்.
தேனோ நான் உன்னருள் பெறவே அருணாச்சலா. மின்னிடும் பேரொளி சுடர்முகம் கொண்ட என்னரும் இறைவா அருணாச்சலா. நல்வினை தீவினை இகபர சுகம் தரும் உன்வினை பழவினை அருணாச்சலா.